வணக்கம் உறவுகளே, வலம்புரியின் இன்று ஒரு தகவல்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
தென்கச்சி கோ சுவாமிநாதனின் இன்றைக்கு ஒரு நல்ல தலைப்பு, மற்றவர் மகிழ்ச்சி.
ம்.
நாங்கள் மற்றவர் மகிழ்ச்சி என்றால் எங்களுக்கு பிடிக்காது. மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது நமக்கு பிடிக்காது. மற்றவர்கள் என்றைக்கும் அழுது கொண்டிருந்தால் எங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
நல்ல விருப்பம். ம்.
பார்ப்போம் இவர் என்ன சொல்கிறேன் என்ன.
ம்.
இந்த உலகத்திலே நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அது சாத்தியமில்லாத விடயம். பக்கத்தில் இருப்பவர்களும் சந்தோஷமாக இருந்தால் தான் நாமும் சந்தோஷமாக இருக்க முடியும்.
ம்.
பக்கத்தில் உள்ளவன் நல்லா இருந்தால் நானும் நல்லா இருக்கணும். இதை பற்றி விவரமாக சொல்கிறேன். அதற்கு ஒரு கதை இருக்கிறது.
ம்.
ராஜ்யவர்தனன் என்று ஒரு ராஜா இருந்தார்.
ம்.
அந்த ராஜா 7000 வருடம் தன்னுடைய ராஜாங்கத்தை நல்லபடியாக நிர்வாகம் செய்து வந்தார். என்னடா 7000 வருடமும்?
ஆ. ஆ.
7000 வருடம் எப்படி ஒருவர் இருக்க முடியும் என்ற சந்தேகம் வருகிறதா?
எங்களுக்கே வந்துடுது.
இது ஒரு புராண கதை.
ம்.
மக்கள் எல்லோருக்கும் அந்த ராஜா பேரிலே மிகவும் மரியாதை உண்டு.
ம்.
ஒரு நாள் ராணி அந்த ராஜாவுக்கு தலையிலே எண்ணெய் தேய்த்து கொண்டிருந்தார்.
ம்.
திடீரென்று அந்த அம்மா கண்கலங்க ஆரம்பித்தார். என்ன விடயம், ஏன் கண்கலங்குகிறாய் என்று ராஜா கேட்டார்.
ம்.
உங்கள் தலையிலே ஒரு முடி நரைத்திருக்கிறது என்றார். ஐயோ, உங்களுக்கு வயதாகிவிட்டது என்றுதானே அர்த்தம்.
ம். ம்.
எனக்கு கவரியாக போய்விட்டது, அதுதான் அழுவேன். இதுக்கு போய் யாராவது அழுவார்களா?
ம்.
இது எமன் எனக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கை.
ம்.
நான் உடனே காட்டுக்கு போய் தவம் செய்ய வேண்டும் என்றார் ராஜா.
ம்.
அப்படி நானும் கூட வருவேன் என்றார் ராணி.
ம்.
அப்போ அங்கேயும் துளைஞ்சா தவம்.
<laughs>
ராஜாவும் ராணியும் காட்டுக்கு போனால் மக்களின் நிலைமை என்னாகும்? நீங்கள் ரெண்டு பேரும் காட்டுக்கு போக வேண்டாம் என்று கூறி ஜனங்கள் எல்லாம் மிகவும் தூரத்திலே இருந்த ஒரு சூரிய ஆலயத்திற்கு போனார்கள்.
ம்.
சூரியனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார்கள் மக்கள். எப்படி ராசாக்காக?
ஆ. ம்.
அப்போ எப்படி ராசா இருந்திருப்பான்?
ம்.
3 மாதமானது சூரிய பகவான் நேரிலே காட்சி கொடுத்தார். உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேளுங்கள் என்றார்.
ம்.
எங்கள் ராஜா இன்னும் 10,000 வருடங்கள் நோய் நொடி இல்லாமல் இளமையோடும் எங்கள் தேசத்தை ஆள வேண்டும் என்றார்கள்.
சு.
சரி, அப்படியே வரம் தந்தேன் என்று சொல்லி சூரிய பகவான் சென்று விட்டார்.
ம். <laughs> ம்.
ராஜாவுக்கு இந்த விடயம் தெரிந்தது. ஆனால் அவர் சந்தோஷப்படவில்லை, வருத்தப்பட்டார்.
ஆ.
மகிழ்ச்சியை அடைவதற்கு பதிலாக வருத்தப்படுகிறீர்களே ஏன் என்று கேட்டார் ராணி.
ம்.
இந்த வரத்தால் நான் எப்படி சந்தோஷப்பட முடியும்?
ம்.
நான் 10,000 வருடங்கள் உயிரோடு இருக்கலாம், ஆனால் நீ இருக்க மாட்டியே.
ம். ஆ. <laughs> புராண கதை தான்.
அம்மா என்னடா, நாங்கள் இதுவரைக்கும் வாஜோண்டிருந்தே ஏதோ யோசிக்க இல்லை.
தட்டி விட்டாங்களே நெஞ்ச. நெஞ்சே அப்படியே.
ராணி யோசிச்சுட்டா, ராஜா யோசிச்சுட்டாரு.
ராஜா சிக்.
சே, நாங்கள் ஆக ஓவரா நாக்களாக்கல.
ம்.
இந்த வரத்தை வாங்கி கொடுத்த மக்கள் இருக்க மாட்டார்களே என்றார் ராஜா. இப்படி வாங்கி கொடுத்த மக்கள் இருக்க மாட்டார், நீயும் இருக்க மாட்டார், நான் இருந்து என்ன அடியப்பா செய்ய போகிறேன்?
எப்படி கதை?
என்னுடைய ராணியும் எனக்கு பிரியமான மக்களும் இல்லாமல் நான் மட்டும் 10,000 வருடங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்றார் ராஜா.
ம். சா.
அதன் பிறகு அந்த ராஜாவும் ராணியும் அதே சூரியன் ஆலயத்துக்கு போனார்கள்.
ம்.
தவம் செய்தார்கள். நாட்டிலே இருக்கிற எல்லோரும் 10,000 வருடங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வரம் வாங்கினார்கள்.
ம்.
அதற்கு பிறகு எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இதுதான் இந்த கதை. என்னடா சொர்க்கம், நாங்கள் நினைச்ச நான் மட்டும் தப்பிட்டேன், என்னென்றாலும் செய்யட்டும் நாங்கள் யோசிப்போம். என்ன காட்டாவல்.
ம்.
இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
அந்த காலத்திலே அப்படி இருந்தார்கள், இந்த காலத்திலே அப்படியே இருக்கிறார்கள்.
<laughs>
பக்கத்து வீட்டுக்காரனை எப்படி குத்தி சாகலாம்னு யோசிக்கிறாங்க.
அதானே.
சத்தம் போடாமல் நைச்சு டாவில் படுத்துடக்க பயமடாப்பா தூக்கி அம்மி குழவியை தலையில் போட்டு, அம்மி குழவி எப்போ விழுதோ தலையிலேன்னு தெரியாது. புருஷன் பொஞ்சாதி பிரச்சனை, மாமன் மாமி பிரச்சனை, மருமகள் பிரச்சனை, இந்த சீரியலோட பார்க்குறதுங்கிற பொம்பளைகள் பார்த்துட்டு பயமடாப்பா மருந்து உள்ள பாலுக்கு தந்திரங்கள் கவனமாக இருக்கணும், பாலுக்கு கலந்து கிடந்த தந்திரங்கள்.
ஐயோ! பயம். ஆ.
இந்த படத்தில் என்ன அந்த என்னடா குட் பேட்டோ குட் பேட்டாண்டு வந்து அஜித் குமார்ட்ட படம் ஒன்று ஓடுது.
ஆ. ஆ அதுல
அதில் அவள் பால் கொண்டு வருவாள் மனுஷக்காரி.
அ.
அப்போ மனுஷக்காரி கொண்டு வர யாரோ சொல்லிவிட்ருவான், போட்டுருவாள். இப்படி சொன்னால் கவனம் வேண்டி குடிச்சிடாதேண்டு.
ஆ.
இவர் குடிக்கவே மாட்டார். அவள் கேட்க நல்ல படம் ஒன்று போகுது, நல்ல படம்.
அதே மாரி தான். ஆ.
மற்றது அவங்கள் பொஞ்சாதி என்று வில்லனோல் கடத்தி போட்டு பொஞ்சாதி கதைக்கிற மாதிரி கதைப்பாங்க. ஹலோ ஐயோ நான் தான் கதைக்கிறேன் என்னென்றால் நீங்கள் 100 வருஷம் வாழணும் அப்பா. ஓ அப்படியாம்மா, ஆ சரி சரி சரி, நான் 100 வருஷமா ரெண்டு பேருந்து டேய் எந்த மனுஷன் குரலில் நீ கதைக்கிற, நான் நேற்று என்ன தெரியுமே அவனுக்கு அவன் மனுஷன் குரல் தெரியாத இதேற குரல் மாற்றினான், அதே குரல்லாம் டெலிஃபோன் போகுது.
ம்.
அப்போ அப்படி தான் நான் யோசிச்சது. நான் சொன்னான் அஜித்குமார் கடையில், டேய் எந்த மனுஷடா ஒரு மனுஷனை புருஷனை பார்த்து 100 வருஷம் வாழன்னு சொல்லுவாள்.
அப்படி கேள்வி.
அப்போ நான் உடனே யோசித்தேன்,
அதான் இல்லாம எல்லா இடமும்.
சாலினி சாலை அட்டி விழுந்து வீட்டில் இப்படி உண்டு அவ்வளோ ஒற்றுமையான குடும்பம் ஒன்று சொல்லுவோம். என்ன சாலினி வந்து அவர் அப்படி சொல்கிறார், எந்த மனைவியடா 100 வருஷம் வாழுவாய் என்று வாழ்த்துவாள்.
ம்.
பார்த்தியோ அந்த அப்படித்தான் எங்களுடைய உப்பத்தை வாழ்க்கை.
ம்.
அதான் அவர் சொல்கிறார்.
ம்.
என்ன அப்படியா இருக்கிறார்கள்.
ம்.
அலுவலகத்திலே வேலை பார்க்கிற ஒருவர் தன்னுடைய மேனேஜரிடம் போனார்.
ஆ.
சார், இந்த அலுவலகத்திலே நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்க முடியும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன வழி என்று கேட்டார்.
ம். ம்.
அது உன் கையில் தான் இருக்கிறது என்றார் மேனேஜர்.
ம்.
எப்படி என்று கேட்டார் இவர்.
ம்.
நீ டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு நீ வேறு ஊருக்கு போய்விடு,
ம்.
அப்போதும் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றார் அவர்.
எங்கட சேர் எனக்கு சொல்ற
நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் என்ன சார் சொல்கிறேன்னா, நீ ரான்சர் எடுத்தோன்னு போனி என்னடா நான் சந்தோஷம் இருப்பேன், தயவு செய்து போடான்னு சொல் ரெண்டு.
போடா.
அதே மாதிரி தான் அப்படித்தான் இப்போத்த கால வாழ்க்கையாக இருக்குது.
அப்படிதான் இருக்கு.
என்ன செய்வது? அப்போ நல்ல விஷயம் என்ன, அதான் எங்கண்ட வாழ்க்கை, இக்கால வாழ்க்கை அக்கால வாழ்க்கை.
ம்.
மற்றவர்களை சந்தோஷப்படுத்துறது அக்காலம். இப்போ மற்றவர்களை சந்தோஷம் இல்லை இருந்தால் தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது இக்காலமாக போச்சு.
ம்.
அந்த அளவுக்கு எங்கள்ட வாழ்க்கையை பாருங்க. எங்கள்டைய ஆட்களுக்கு தெரியுது நாங்கள் புலப்பட்டுக்கிறோம், முந்தி இப்படி இருந்தது இப்போ இப்படி இருக்கின்றது எல்லாம் தெரியுது. ஆனால் அது என்னது உலக மாற்றமோ தத்துவம் அப்படித்தான் மாற்றி கத்தி ஓட்ட பண்ணி கிடக்கும் தெரியாது. அப்படி போய் கொண்டிருக்கு என்ன.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் தெரியுது முந்தின காலத்துக்கும் இப்போ காலத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். சரி, ஏதோ ஆண்டவன் தான்.
ம்.
நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம் என்ன. நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.